நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு kerala lottery guessing நமக்கு வந்து 28/2/2025 நம்ம நிர்மல் கம்பெனியோட ட்ரா தான் கொடுத்தோம் இல்லையா? நிர்மல் கம்பெனி ட்ராவில் நமக்கு இன்றைக்கி என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகும்னு பார்த்தோம்னா, நேற்றே நம்ம என்ன சொன்னோம்னா கண்டிப்பாக 9 நம்பருக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். ஏன்னா 9 நம்பர் தான் அதிகமாக மேட்ச் ஆகும். அதுலேயும் குறிப்பாக வந்து ஏ போர்டுலேயும் அதே மாதிரி பி போர்டுலேயும் வந்து 9 நம்பர் மேட்ச் ஆகணுங்கிறத நம்ம நேற்றே எதிர்பார்த்தோம். அதாவது 9944 அப்படிங்கிறது மேட்ச் ஆகணும். இதைத்தான் நம்ம நேற்று எதிர்பார்த்தோம். இங்கே நேற்று கொடுக்கும்போது நம்ம நேற்று என்ன சொன்னோம், இங்கே கொடுத்துருக்கோம் பார்த்தீங்களா? நேற்று யாராவது வீடியோ பார்க்காதவங்க பாருங்கள். நம்ம கொடுக்கும்போதே இந்த 9 4ங்கிற இந்த ரெண்டு நம்பரும் ரெண்டு இலக்க நம்பருமே நம்ம ஆல் போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். இதுதான் நம்ம நேற்றே சொன்னோம். நேற்று வந்து இது இங்கே எப்படி வச்சுருந்தா எடுத்துக்கோங்க, இது மாதிரி ஏதாவது கணக்கு வச்சுருக்கீங்கன்னா எடுங்க. அதனால தான் நம்ம என்ன சொன்னோம்னா கண்டிப்பாக இந்த மாதிரி தான் அதிகமாக மேட்ச் ஆகணும். ஏன்னா ஏற்கனவே நம்ம வந்து சொல்லியிருந்தோம் கண்டிப்பாக வந்து இந்த நிர்மல் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் 99, ஏன்னா ஏற்கனவே நமக்கு ஒரு நம்பர் அடிச்சிருந்தாங்க, அதாவது 997 அப்படிங்கிற நம்பர் அடிச்சிருந்தாங்க இல்லையா? அதை பேஸாக வச்சு நமக்கு 991 அப்படிங்கிற நம்பர் தான் நமக்கு மேட்ச் ஆகணும் அப்படிங்கிறது நம்ம எதிர்பார்த்தோம். பட் இதே தான் இன்றைக்கி நடந்துச்சு, இதே தான் இன்றைக்கி நமக்கு ரிசல்ட்டாக வந்துச்சு. சரிங்களா? இதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம நேற்று என்ன சொன்னோம்னா இந்த மாதிரி தான் வரணும், அதாவது 997ங்கிற இந்த நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகணும் அப்படின்னு எதிர்பார்த்தோம். பட் அதுதான் கிடச்சது இன்றைக்கும். இன்னைய பொறுத்த வரைக்கும் நம்ம கிடச்ச நம்பரில் நம்ம அதிகமாக கிடச்சது நமக்கு இதுதான். சரிங்களா? அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் என்ன நம்பர் வருதுன்னு பார்த்தோம்னா, நாளைக்கு வந்து உங்களுக்கு இந்த மாதத்துடைய ஃபஸ்ட்டு ட்ராவில் நமக்கு நாளைக்கு காரூனியாவுடைய ரிசல்ட் இருக்குது. காரூனியாவில் நாளைக்கு என்ன நம்பர்கள் மேட்ச் ஆகுதுன்னு பார்த்தரலாம். அதே மாதிரி இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1/3/2025 karunya. சரிங்களா? karunya பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகலாம் அப்படின்றதை பார்ப்போம். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கன்னா ஒரு சில நம்பர்கள் தான் காரூனியாவில் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு. ஏன்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா காரூனியோட ஃபஸ்ட்டு ட்ரா பொறுத்த வரைக்கும் போன மாதம் ஆடினாங்க இல்லையா? அதே மாதிரி இந்த மாதமும் நமக்கு மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. போன மாதம் ஃபஸ்ட்டில் நமக்கு ஆடப்பட்ட நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா 245. சரிங்களா? இதான் நமக்கு போன மாதம் ஃபஸ்ட்டில் ஆடினாங்க. அதே மாதிரி இந்த ட்ராவ்லேயும் நமக்கு ஃபஸ்ட்டில் வந்து இந்த மாதிரி 5ஆம் நம்பர் மேட்ச் ஆகி ஆடுறக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்கும். கண்டிப்பாக வர வாய்ப்பு இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு சில நம்பர்கள் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு. அது என்ன மாதிரி நம்பர் அப்படிங்கிறத பார்த்துருவோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா 1/3/2025. சரிங்களா? இதில் வந்து நமக்கு இந்த 695வது குழுக்கள் இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இன்றைக்கி ட்ரையல் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா 756 இதான் நமக்கு ஃபஸ்ட்டு கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் வந்து நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 869ங்கிறது நமக்கு போன வாரம் ஆடப்பட்ட நம்பரு. அதே மாதிரி வந்து 991 இன்றைக்கி அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு. சரிங்களா? அது ரொம்ப ரொம்ப முக்கியம் ரிசல்ட்டு. அது போக ட்ரா நம்பர் வந்து 695. சரிங்களா? இதை மேட்ச் பண்ணி தான் நம்ம இன்றைக்கான ஒரு நம்பர் கொண்டு வந்திருக்கோம். அதுலேயும் குறிப்பாக பெண்டிங் நம்பர் மேட்ச் ஆகணும். ஏன்னா பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம நேற்றே சொன்னோம்னா 9 நம்பர் வந்து நமக்கு 11 நாள் பெண்டிங்கில் இருக்குது. அதை கணக்கு வச்சு நம்ம கொண்டு வந்திருக்கோம். ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். அதே மாதிரி நேற்று யாராவது வீடியோ பார்க்காதவங்க பாருங்கள், நம்ம வந்து சூப்பராக சொல்லியிருந்தோம். அதாவது 900 அதாவது 99 நம்பர் தான் நமக்கு ஏபியில் மேட்ச் ஆகணும். நேற்று யாராவது பார்க்காதவங்க பாருங்கள், டபுள் நம்பருங்கிறது நமக்கு 9944ங்கிற நம்பர் தான் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகணும் நேற்று. அதை தான் நம்ம நேற்று சொன்னோம். அதை தான் இன்றைக்கி ஆடிருக்காங்க இல்லையா? ஏன்னா இப்போ வந்து காரோனியா பொறுத்த நிர்மல் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஏற்கனவே இந்த 997 ஒரு நம்பர் ஆடினாங்க இல்லையா? இதனுடைய பேஸு இதனுடைய நீட்சியை தான் நமக்கு இந்த நம்பர் ஆடுவாங்கன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி தான் ஆடிருந்தாங்க இல்லையா? அப்போ அதே மாதிரி இந்த ட்ராவ்லேயும் நமக்கு போன வாரம் நமக்கு karunya ஆடப்பட்ட நம்பர் என்ன நம்பர் ஆடினாங்கன்னா போன வாரத்துலேயும் நமக்கு ஒரு சில நம்பர்கள் கொஞ்சம் பெனிஃபிட் ஆடியிருந்தாங்க. அதே மாதிரி 869 இந்த நம்பர் தான் நமக்கு போன வாரம் ஆடினாங்க. போன வாரத்தில் வந்து நமக்கு இந்த 8ஆம் நம்பர், 6ஆம் நம்பர், 9ஆம் நம்பர் 1, ரெண்டாவது ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் 7 5 6 இது 3. ஓகேங்களா? அடுத்து வந்து 695. அப்போ ஆல்மோஸ்ட் நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா மறுபடியும் இதில் வந்து எத்தனை 6ஆம் நம்பர் வந்திருக்கு, இங்கே ஒரு 6ஆம் நம்பர் வந்துருச்சா, ஃபஸ்ட் 6ஆம் நம்பர் வந்துருச்சா, நெக்ஸ்ட் ஒரு 9ஆம் நம்பர் வந்துருச்சு, 2 9 நம்பர், 3 9 நம்பர் வந்துருச்சு. ஓகேங்களா? அது போக இன்னொரு 6ஆம் நம்பர் வருது. அப்போ நம்ம ஆல்மோஸ்ட் நம்ம எதிர்பார்க்கக்கூடிய நம்பர்னு எடுத்திங்கன்னா ஒரு சில நம்பர்கள் தான் ரொம்ப ரொம்ப பெனிஃபிட்டாக அந்த ட்ராவில் மேட்ச் ஆகணும். ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த மாதிரி தான் எனக்கும் கிடைக்கிது. ஏன்னா மாத கடைசி முடிஞ்சுது. இப்போ வந்து ஃபஸ்ட்டு எதெல்லாம் நமக்கு ஏற்கனவே பெண்டிங்கில் இருக்கோ அது பூரா நமக்கு இன்றைக்கி எடுத்தாகணும். எடுக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்குது. இதில் வந்து 9 நம்பர் வந்து ஆல்மோஸ்ட் நமக்கு எடுத்துட்டாங்க இல்லையா? அது போக ப்ளஸ் வந்து நமக்கு 4ஆம் நம்பர் வந்து நமக்கு பட் அதிகமான பெண்டிங் நம்பராக இருக்குது. சரிங்களா? அதையும் நம்ம கணக்கு வச்சுருக்கோம் இல்லையா? நமக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து 1ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 1ஆம் நம்பர் ஏ போர்டில் 11, பி போர்டில் 8, சி போர்டில் 0 இல்லையா? இதுதான் வந்து நமக்கு 1ஆம் நம்பருடைய இது. 1ஆம் நம்பர் வந்து நமக்கு ஏ போர்டில் 11, பி போர்டில் 8, சி போர்டில் 0. சரிங்களா? நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ரெண்டாம் நம்பர் வந்து நமக்கு ஏ போர்டில் 6, பி போர்டில் 39, 40 நாளாக இருக்கு இல்லையா? 40 நாளாக பெண்டிங். சரிங்களா? 40 நாள் பெண்டிங்கு. அது போக வந்து சி போர்டு வந்து நமக்கு ரெண்டாம் நம்பர் வந்து ஒரு 7 நாளாக பெண்டிங் இல்லையா? நம்ம அதை கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வரோம். இதில் ஆல்மோஸ்ட் பார்த்திங்கன்னா ரெண்டாம் நம்பர் ஃபஸ்ட்டு இன்றைக்கி எடுக்கணும். இந்த மாதத்தில் எடுப்பாங்க. ஏன்னா போன மாதம் நம்ம என்ன எதிர்பார்த்தோமோ அது மாதிரி ஆடிட்டாங்க. பட் இந்த மாதம் வந்து மூணாவது மாதம் ஃபஸ்ட்டில் ப்ரையாரிட்டி வந்து இது போன மாதத்துலேருந்து இருக்கிறதுனால நமக்கு மூணாம் நம்பர் எடுத்து ஆடிட்டாங்க இல்லையா? ஃபஸ்ட்டு வந்து நமக்கு என்ன எதிர்பார்த்தோம், 1ஆம் நம்பர் எதிர்பார்த்தோம். 1ஆம் நம்பர் வந்து நமக்கு ஆல்மோஸ்ட்டு லாங்கஸ்ட் பெண்டிங் இல்லையா? அடுத்து வந்து நமக்கு என்ன பெண்டிங் இருந்துச்சு, மூணாம் நம்பர். மூணாம் நம்பர் சி போர்டில் வந்து லாங் பெண்டிங் நமக்கு ஒரு கிட்டத்தட்ட 42 நாளாக 43 நாள் பெண்டிங் இருந்துச்சு. சரிங்களா? அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொடுத்தோம். இப்போ இதை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 40 நாளாக பெண்டிங் ரெண்டாம் நம்பர். பட் ரெண்டாம் நம்பர் இந்த மாதம் எண்டுக்குள்ளே எடுக்கணும். இந்த மாதம் ஒரு 4 ட்ராக்குள்ளே எடுத்துருவாங்கன்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி வந்து மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் 13, அதே மாதிரி சி போர்டில் 1, பி போர்டில் 1 தான். அவ்வளோதான். இதுதான் பெண்டிங் நம்பர். ஆல்மோஸ்ட் மூணாம் நம்பர் வந்து நமக்கு ஆல்மோஸ்ட் பெண்டிங்கில் இருந்தது எடுத்துட்டாங்க சரிங்களா? அதே மாதிரி அடுத்த ட்ராவில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அடுத்த நம்பர் வந்து 4ஆம் நம்பர். 4ஆம் நம்பர் தான் எனக்கு இந்த ட்ரா கொஞ்சம் காப்பாற்றுன்னு நினைக்கிறேன். ஏன்னா உங்களுக்கு 27 28ன்னு வைங்க, 28 ஒரு 18. அப்போ நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பர் எடுத்திங்கன்னா 4ஆம் நம்பர் நாளைக்கு. ஏன்னா 9ஆம் நம்பருக்கு 4ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகும். 9க்கு 4 ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும் இல்லையா? அந்த மாதிரி ஆனால் கூட 9க்கு 4ங்கிறது நமக்கு நாளைக்கு. அதுவும் நீங்கள் யாராவது பி போர்டில் வருதான்னு மெயினாக பாருங்கள். ஏன்னா பி போர்டில் தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடைச்சிருக்கு. சரியா? அது மாதிரி வருதான்னு பாருங்கள். அதே மாதிரி அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டு 5 ரொம்ப ஸ்ட்ராங்காக. ரெண்டாம் நம்பர் வந்து 5 நாளாக இருக்குது. பார்க்கலாம் எப்படி வருதுன்னு. எனக்கு ஏ போர்டில் வந்து இன்றைக்கி கொஞ்சம் மேட்ச் ஆகிற மாதிரி இருந்துச்சு. பார்க்கலாம் எப்படி வருதுன்னு. சரிங்களா? அதே மாதிரி 6ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் சி போர்டில் வந்து ஒரு 13 நாளாக பெண்டிங். சரிங்களா?
பெண்டிங் நம்பர்னு எடுத்திங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து நமக்கு எதெல்லாம் பெண்டிங்னா இந்த 3 நம்பர் போன மாதம் நாயகம் நினச்சி 6 7 8 இந்த 3 நம்பர் அதிகமாக போன மாதம் ப்ளே பண்ணியிருந்தாங்க இல்லையா? இப்போ அதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 6ஆம் நம்பர் வந்து சி போர்டில் 12 13 நாளாகவும் சி போர்டில் ஒரு 13 நாளாகவும், அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா 8ஆம் நம்பர் 7ஆம் நம்பர் வந்து சி போர்டில் அதுவும் நமக்கு ஒரு 13 நாளாகவும் இருக்குது. பார்க்கலாம் வந்துருச்சு அப்படின்னா 7ஆம் நம்பர் இன்றைக்கி கொஞ்சம் ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. அது மாதிரி வந்துருச்சுன்னா கூட அருமையாக இருக்கும், பார்க்கலாம். அது போக ப்ளஸ் 8ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 2 போர்டுமே பி போர்டுலேயும் நமக்கு 14, சி போர்டுலேயும் ஒரு 14. சரிங்களா? இதுதான் நமக்கு பெண்டிங். இதை பேஸாக வச்சு தான் நம்ம நாளைக்கு கொண்டு வரோம். ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு இது மாதிரி வரக்கு வாய்ப்புகள் இருக்குது. அது போக உங்களுக்கு 9ஆம் நம்பர் நம்ம தான் சொல்லிட்டோமே ஏற்கனவே, நமக்கு 9ஆம் நம்பர் வந்து மேட்ச் ஆயிருச்சு ஏற்கனவே. அதே மாதிரி இன்னும் 0 வந்து நமக்கு பி போர்டில் கிட்டத்தட்ட ஒரு 18 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. ஆல்மோஸ்ட் நம்ம இதை எதிர்பார்த்து தான் கொடுக்குறோம். இப்போ நாளைய பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன மேட்ச் ஆகுது ரொம்ப ஸ்ட்ராங்கானா ஏ போர்டு 5ஆம் நம்பர். சரிங்களா? ஏன் 5ஆம் நம்பர் மேட்ச் ஆகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு போன மாதமே நமக்கு ஃபஸ்ட்டில் 5ஆம் நம்பர் தான் மேட்ச் ஆச்சு. பட் இந்த மாதம் நமக்கு அதே தான் ஃபஸ்ட்டு ட்ராவில் நமக்கு மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து வந்து ரெண்டாம் நம்பர். ரெண்டாம் நம்பரும் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. எதனால் அப்படின்னா 9க்கு 2 தான் அதிகமான நம்பர். இங்கே பாருங்கள், 9 நம்பர் வந்தாலே மேக்ஸிமம் ஆடக்கூடிய நம்பரு ஒன்று 0 ஆடுவாங்க, 0டைய பவர் 5 ஆடுவாங்க இல்லையா? அதே மாதிரி இன்னொன்று என்ன பண்ணாங்கன்னா 9 வந்துச்சுன்னா 7 ஆடுவாங்க, 7உடைய பவர் 2 ஆடுவாங்க, அவ்வளோதான். சரிங்களா? இதுதான் பேசிக் காமனாக ஆடக்கூடிய நம்பர், வேறு ஒன்றுமே இல்லை. நீங்கள் இதை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னு நீங்கள் சொல்லுங்கள், ஒன்றுமே கிடையாது. 9 நம்பர் வந்தாலே மேக்ஸிமம் 0 வரும், 7 வரும், இது நல்லாவே தெரியும் உங்களுக்கு. பட்டு இது அப்படியே வருமானா இது அப்படி கூட வராமல் மாறி கூட வரும். 0உடைய பவர் 5 எடுக்கலாம், அது 7உடைய பவர் வந்து 2 எடுக்கலாம். இப்படி எடுக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி எடுத்தாங்கன்னா கூட நமக்கு நாளைக்கு வரும். ஏன்னா போன மாதமே வந்து நமக்கு ஃபஸ்ட்டு ரிசல்ட் என்ன கொடுத்தாங்க, 245ன்னு கொடுத்தாங்க இல்லையா? 245 கொடுத்தாங்கன்னா மறுபடியும் நமக்கு 5ஆம் நம்பரும் இந்த மாதத்தில் ஃபஸ்ட்டில் கொடுக்குறதுக்கும் சான்சஸ் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கன்னா போன மாதத்துக்கு முந்தின மாதமும் நமக்கு 5ஆம் நம்பர் தான் ஃபஸ்ட்டு ட்ரையலாக கொடுத்தாங்க. சரிங்களா? ஃபஸ்ட்டு கொடுத்தாங்க. ஜனவரி மாதம் வந்து உங்களுக்கு 5ஆம் நம்பர் ஃபஸ்ட்டில் கொடுத்தாங்க, ரெண்டாவது ட்ராவலையும் கொடுத்தாங்க. அந்த மாதிரி மறுபடியும் கொடுக்குறதுக்கும் சான்சஸ் இருக்குது. அதனால தான் மறுபடியும் இந்த நம்பரை மேட்ச் பண்ணுறதுக்கும் நிறைய சான்ஸ் இருக்குன்னு எதிர்பார்க்குறோம். சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பி போர்டு 4ஆம் நம்பருக்கான சான்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. பி போர்டு 4ஆம் நம்பர் தான் வரணும். ஏன்னா அதுதான் அதிகமான பெண்டிங் நம்பர். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 4 நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒரு 28 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. சரிங்களா? அது எடுத்து ஆடணும். ஏன்னா உங்களுக்கு பெண்டிங் நம்பர்னு எடுத்திங்கன்னா இந்த மாதம் பழைய பெண்டிங்னு எடுத்திங்கன்னா ஒரே ஒரு நம்பர் தான் பழைய பெண்டிங். ஒரு 40 நாளாக பெண்டிங் வந்து நமக்கு 2ஆம் நம்பர் மட்டும்தான் பெண்டிங், மற்றபடி எதுவுமே பெண்டிங் இல்லை. சரிங்களா? ஏன்னா எல்லா நம்பரும் எடுத்துட்டாங்க ஆல்மோஸ்ட்டு. போன மாதத்துலேருந்து இந்த மாதம் வரைக்கும் பெண்டிங்கில் இருக்கக்கூடிய நம்பர்னு எடுத்திங்கன்னா இந்த 2ஆம் நம்பர் பி போர்டில் மட்டும். சரிங்களா? அதை மட்டும் இன்றைக்கி தூக்கிட்டாங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு 2ஆம் நம்பரு ஏ போர்டில் தான் கிடச்சது, பி போர்டில் இல்லை. சரிங்களா? அதை கனெக்ட் பண்ணி கொடுக்குறோம். உங்களுக்கு தெரிஞ்ச எடுத்துங்க. அதே மாதிரி வருதான்னு பார்த்துங்க. அதே மாதிரி சி போர்டு எடுத்திங்கன்னா சி போர்டில் எனக்கு கொஞ்சம் பெனிஃபிட் 7ஆம் நம்பர் யாராவது போர்டு கட்டுறேன், நாங்கள் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக போர்டு கட்ட போகிறாங்கன்னா போர்டு கட்டுறதுக்கு ட்ரை பண்ணி பார்க்கலாம். 7ஆம் நம்பர் போர்டு கட்டலாம். ஏன்னா ஆல்மோஸ்ட் அது பெண்டிங் நம்பராக கூட இருக்குது. ஏன்னா உங்களுக்கு 13 நாள் 14 நாள் பெண்டிங் நம்பர், அப்போ அதை எதிர்பார்க்கலாம், கண்டிப்பாக வரும். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி சி போர்டு இல்லை அப்படின்னா சி போர்டில் இன்னும் 6ஆம் நம்பர், 6ஆம் நம்பருக்கான வாய்ப்புகளும் இந்த ட்ரா நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஏற்படுத்தி கொடுக்குது. ஏன்னா உங்களுக்கு ட்ரையல் நம்பரில் 756, அதே மாதிரி 869, 991, 97 இல்லையா, 95. இதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது மேபி 6ஆம் நம்பருக்கும் வாய்ப்புகள் நமக்கு இங்கே இருக்கணும் அப்படின்னு என்னோட கணக்கு தோணுது. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச ஆல் போர்டு நம்ம கொடுக்குறது 4 நம்பர் கொடுக்குறோம். 4 நம்பரில் 2 நம்பர் கண்டிப்பாக நமக்கு வந்துடும். சரிங்களா? அப்போ போர்டு பொறுத்த வரைக்கும் நமக்கு அதான் வருது. சரிங்களா? அப்போ போர்டில் நமக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர்னு எடுத்திங்கன்னா ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி 4ஆம் நம்பருக்கான வாய்ப்பு, 7ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்கு, 8 ரொம்ப ஸ்ட்ராங்கு, 5 ரொம்ப ஸ்ட்ராங்கு. சரிங்களா? இதுக்குள்ளேயே வந்து முடிஞ்சிடும். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கணக்கில் இந்த மாதிரி மேட்ச் ஆகுதுன்னு எடுங்க. நேற்று யாராவது பார்க்காதவங்க பாருங்கள். 99 44 இது ரெண்டுமே ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகும்னு எதிர்பார்த்தோம். சரிங்களா? நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், போய் பாருங்கள் அப்படின்னு தான் சொல்லி கொடுத்தோம். அதே மாதிரி ஏ போர்டு 1ஆம் நம்பர் கொடுத்தோம். இது நல்லா கவனமாக பார்த்தீங்கன்னா ஏ போர்டு 1ஆம் நம்பர் தான் கொடுத்துருப்போம். 1ஆம் நம்பருக்கான ஆட்டம் கொடுத்து நேற்று வரணும்னு எதிர்பார்த்தோம். சரிங்களா? அதே மாதிரி இந்த ட்ராவும் நமக்கு இதுக்குள்ளேயே வந்து முடிஞ்சிடும். இதை தாண்டி ஒரு ரிசல்ட் வரக்கு வாய்ப்பில்லை. ட்ரை பண்ணி பாருங்கள்.